புகழும் முருகனுக்கு. என்ன செய்ய, ஒருத்தர் தூங்கிட்டே இருந்திருக்காரு, திடீர்னு கனவு வந்துருச்சு.
ஆ பறந்த செய்யும்.
தூக்கம் வந்தா கனவு வருந்தானே, அது இயல்புதான். வல்ல அத அப்துல் கலாம் ஐயா கூட கனவு காணுங்கள், இளைஞர்கள் எல்லாம் கனவு காணுங்கள்னாரு. கனவுனா தூங்கும் போது வர்ற கனவு இல்லை அவர் சொன்னது, தூங்க விடாம செய்வது கனவு, லட்சிய கனவு காண சொன்னார். இன்னைக்கெல்லாம் தூங்குறது கூட தமிழர்கள் திசையை வகுத்தார்கள். உத்தமம் கிழக்கு, ஓங்குயிர் தெற்கு, மத்தியம மேற்கு, மரண வடக்குனார். வடக்கு அதெல்லாம் வச்சு படுக்கக்கூடாது. ஏன்னா புவி ஈர்ப்பு விசையினுடைய சக்தி அந்த மேற்கேந்து காந்த அலைகள் மூளையில் இருக்க சக்தி இழுத்துருமா. இழுத்துட்டா என்ன ஆகுது, பைத்திய நிலைக்கு போயிடுறாங்க. அப்ப என்ன செய்யணும், தூங்குறது கூட தலை வைக்கிறதுக்கு கிழக்கு தான் உத்தமம், ஓங்குயிர் தெற்கு, மத்தியம மேற்கு, மரண வடக்கு. இப்ப மேற்கு தலை வச்சு படுத்தா கனவு வரும். தூங்குனாரு, தூங்கும் போது ஒரு கனவு வந்துருச்சு.
ஆ
கனவுல பாருங்க, ஒரு பூனை குட்டியை முழுங்கிட்டேன்.
கனவுல.
ஆமா, கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டேன். பூனை குட்டியோட இல்ல, பூனையவே முழுங்கிட்டேன்.
சரி,
பூனையை முழுங்கினோட கனவுல இருந்து பதறி போய் எந்திரிச்சு, ஆஹா வயிற்றுக்குள்ள பூனை போயிடுச்சேன்னு எந்திரிச்சேன். கனவுன்னு தெரிஞ்சிருச்சு. திரும்ப படுக்க வேண்டியான்னு பேசாம மனசு கேட்கல, வயிற்றுக்குள்ள பூனை போயிடுச்சே, ஆஹா என்ன பண்ணுமோ எது பண்ணுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
அதானே. ஆ ஆ
பொழுது விடிகிற வரைக்கும் தூங்கல, அவனால தூங்க முடியல.
சரி.
ஏன்னா வயிற்றுக்குள்ள பூனை போயிடுச்சேன்னு நினைச்சுக்கிட்டே தூங்காம பொழுது விடிஞ்சது விடியாம எந்திரிச்சு எப்படியாவது ஒரு மருத்துவர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்துருவோம்னு போனேன்.
ஆ சரி.
ஒரு மருத்துவர்கிட்ட போய் சொன்னேன், ஐயா நேற்றிரவு தூங்கும் போது கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டேன், அது வயிற்றுக்குள்ள பொல்லாத பாடுபடுத்துது, எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
ஆ
அவர் பார்த்தாரு, கனவுல முழுங்கின பூனையை வயிற்றுல இருக்குன்னு சொல்றானே, இவனை என்னையா பண்றது, சரி பாப்பா படு, உனக்கு ஒரு நிழல் படம் எடுத்து பார்ப்போம்னு.
ஆ
இந்த நிழல் படம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஆமா, எக்ஸ்ரே.
ஆமா, அது என்ன, அது எக்ஸ்ரே.
நிழல் படமா தெரியாது, எக்ஸ்ரே சொல்லுவாங்க அதெல்லாம்.
நிழல் படம்னா தெரியாது, இந்த நாட்டுல பெரிய கொடுமை. ஆமா, நிழல் படம் எடுத்து பார்ப்போம்னு படுக்க போட்டு ஒரு படம் எடுத்து காமிச்சாரு. அந்த நீங்க சொல்ற எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா வயிற்றுக்குள்ள ஒண்ணும் இல்லை. டேய் பூனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது கனவுல கண்டது, அதை பற்றி ஏன் பயந்துகிட்டு இருக்க, போயா ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு அனுப்புனாரு. ஆனாலும் வெளியில வந்துட்டா, வந்ததுக்கு மனசு கேட்கல.
ஆ ஆ சரி
உம் இந்த மருத்துவர் சரியில்லை, வேற ஆளை பார்ப்பான், அது வயிற்றுக்குள்ள இருக்குல்ல அப்படின்னு அவனுக்கு அதே ஞாபகமா இருக்கு. இப்ப வேற மருத்துவர்கிட்ட போய் அதை சொல்றேன், ஐயா நேற்றிரவு தூங்கும் போது ஒரு கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டேன், அந்த பூனை வயிற்றுக்குள்ள படாத பாடுபடுத்துது, எப்படியாவது எடுக்கணும்.
சரி. ஆ
அவரும் பார்த்து காசை வாங்கிட்டு படுக்க போட்டு அதே நிழல் படத்தை எடுத்து காமிச்சாரு. இங்க பாரு, வயிற்றுல பூனை எல்லாம் இல்லை, அதனால பயப்பட வேண்டாம், அது கனவு, நீ வீட்டுக்கு போலாம்னாரு.
ஆ சரி.
ஆனாலும் அவனுக்கு மனசு கேட்கல, வயிற்றுக்குள்ள பூனை இருக்கிற மாதிரியே நினைக்கிறேன், எப்படியாவது பெரிய மருத்துவரா பார்ப்போம் அப்படின்னு அதிகமா காசு வாங்குறாங்க இல்ல, அப்போல்லாம் மீனாட்சி, காவேரி, அந்த வேலம்மா, அந்த மாதிரி மருத்துவமனைக்கு போலான்னு போயிருக்கிறாரு.
ஆ சரி. ஆ
அங்க போனா பாருங்க, ஆமா வைத்தியத்துக்கு அந்த மாதிரி காசு இருக்கும், அதுக்கு நம்ம என்னன்றது, இந்த உலகத்துல அப்படி ஆகி போச்சு. அங்க போய் மருத்துவர் சொல்றேன், ஐயா நேற்றிரவு கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டேன், அது வயிற்றுக்குள்ள படாத பாடு படுத்துது. தம்பி என்ன நீங்களா பேசிக்கிட்டே இருக்கீங்க,
அங்கே அப்பயே பிடிச்ச ஒரு நாடகம் நடந்துக்கிட்டே இருக்கு. எதை கேட்குறேன்னு தெரியல.
பொறுங்க.
எப்ப நான் பேசவா இல்ல நீங்க வந்து பேசுறீங்களா? மைக்க வேணா அங்க எடுத்து சொல்லவா? அப்புறம் நீங்களா பேசிக்கிட்டே இருந்தா அப்புறம் நான் வேலை மெனக்கட்டு உயிரை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு? நீங்க ஒரு நாடகம் நடத்துறீங்களான்னு கேட்கேன். இல்லைன்னா ஒளி வாங்கி எடுத்து அங்க வைக்க சொல்றேன். இல்லை நீங்க இங்க வந்திருக்க நான் போயிடுறேன்.
என்ன சொல்ற?
அரை மணி நேரமா பாக்குறேன், நீங்களும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. போச்சுன்னா ரக இங்க வந்து சொல்லுங்க, எடுத்து கொடுக்க சொல்லுவோம், விழா கமிட்டியார்கிட்ட சொல்லுங்க. அதை விட்டு நீங்களா பேசிக்கிட்டே இருந்தா ஏற்கனவே அமைதியா இருக்கு.
இங்க வந்து சொல்லுங்க வந்து.
அதுல நீங்க ஒரு சலசலப்பு, என்ன சொல்றேன்னு கவனிக்க வேண்டாமா? போங்க, எப்படி சொல்றது? ஆமா இப்போ ஆமா இப்ப பெரிய மருத்துவர்கிட்ட போய் சொல்றேன், ஐயா பூனையை முழுங்கிட்டா வயிற்றுக்குள்ள படாத பாடுபடுத்துது.
சரி, பூனையை இப்ப கண்டுபிடிக்கணும். பிரச்சனை.
அவர் பார்த்தாரு, இவன் வயிற்றுக்குள்ள பூனை இல்ல மனசுக்குள்ள இருக்கு, அதனால பூனையை எடுக்கணும்.
சரி.
சரிப்பா படு, உனக்கு ஒரு நிழல் படம் எடுக்கணும். அவர் என்ன பண்ணாரு, நிழல் படம் எடுக்கிற அட்டை இருக்குல்ல, அதுல பூனை குட்டி படத்தை வரைஞ்சி கொண்டு வந்து எந்த டேய் படம் முடிச்சா இங்க வார் வயிற்றுக்குள்ள பூனை இருக்குன்னு காமிச்சாரு.
ஆ ஆமா. ஆ சரி, கண்டுபிடிச்சாங்க.
அவனுக்கு சந்தோஷம் தாங்கல. ஐயா ரெண்டு மருத்துவர்கிட்ட போனேன், காசை வாங்கிட்டு இல்லைன்ட்டாங்க.
லூசு பையனா இருப்பாரு.
நீங்க வாங்க, நீங்க கண்டுபிடிச்சு விட்டீங்க, உண்மையிலேயே நீங்க தாங்க மருத்துவர்.
ஆ
ஆனா அவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்க முடியல, நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்டேன்.
ஆ ஆ
அதுக்கு அவர் சொன்னாரு, அவங்க எல்லாம் வெளிச்சம் போட்டு எடுத்தாங்க, அதனால பூனை குட்டி ஒளிஞ்சுக்கிருச்சு.
சரி
நான் வெளிச்சம் போடாம எடுத்தேன், பூனை சிக்கிக்கிருச்சுன்னு. சரி எப்படியோ பூனை வயிற்றுக்குள்ள இருக்கு தெரிஞ்சு வச்சுல, இப்ப பூனையை எடுக்கணும். ஐயா அதுக்கு என்ன மாதிரி பண்ணணுமே, உடனே எடுக்க முடியாது தம்பி, ரொம்ப செலவாகும், நீ போயிட்டு அடுத்த வாரம் இந்த கிழமை இத்தனாம் தேதி இந்த மணிக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு.
சரி.
இப்ப அவன் போயிட்டான் ஒரு வாரம் கழிச்சு வர்றதுக்கு. இப்ப மருத்துவருக்கு பக்கத்துல ஒரு பொம்பளை பிள்ளை இருப்பாளே, ஆமா செவிலித்தாய், ஆமா நர்ஸு, ஆமா செவிலித்தாய்னா தெரியாது, நர்ஸ்னா இங்க கொடுமை எங்கேயாச்சும் உண்டா?
ஆ ஆமா, செவிலித்தாய். நர்ஸு நர்ஸுன்னு சொல்லுங்க, அப்பதான் புரியும்.
இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால ஆங்கிலத்துல பேசிட்டு தமிழ்ல மொழிபெயர்த்தான். இப்ப தமிழ்ல பேசிட்டு ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறான். எவ்வளவு பெரிய கொடுமை இதெல்லாம் தமிழ்நாட்டுல.
அதனால தமிழ் செவிலித்தாய்ங்க இங்கிலீஷ்ல சொல்லாதீங்க, தமிழ்ல சொல்லுங்க நர்ஸுன்னு.
ஆமா தமிழ் வளர்த்துருக்கிறான். ஆஹ் அதனால அந்த பொண்ணை கூப்பிட்டு சொன்னாரு மருத்துவர், இங்க வாமா, அவன் பூனை வயிற்றுக்குள்ள இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறான், வயிற்றுக்குள்ள பூனை இல்ல, அவன் மனசுக்குள்ள இருக்கு. நீ என்ன பண்ற, ஒரு பூனையை பிடிச்சி வள பத்திரமா அடைச்சு போட்டு போய் அதுக்கு பாலுகளை கொடுத்து செத்து போயிடாம பாத்துக்கன்னு. ஒரு வாரம் கழிச்சு அவன் அங்கேருந்து பதறி போய் வர்றேன், ஐயா ஒரு வாரமா தூங்க முடியல, சாப்பிட முடியல, வயிறு வேற வீங்கிக்கிட்டே இருக்கு நம்ம கார்த்திக் ராஜாவுக்கு மாதிரி.
சரி. ஆ ஆமா.
அதனால என்னையா செய்யலான்னு வந்த. சரி ஒண்ணும் கவலைப்படாத, முடிவுக்கு வந்துருச்சு, வா பூனையை வெளியில எடுக்கிறோம், உட்காரு.
ஆ
நான் இப்ப என்ன வைத்தியம் பண்ண முடியும் தெரியுமா, உன் தலையில ஓங்கி நறுக்குன்னு கொட்டுவேன், நீ அம்மான்னு கத்தன வாயை திறந்து பூனை வெளியில வந்துடும், சரியா?
சரி. ஆங்கணும். சரி. ஆ
உட்கார வச்சு ஓங்கி நறுக்குன்னு கொட்டினாரு.
சரி.
அவன் கண்ணை மூடிக்கிட்டு அம்மான்னு ஏற்கனவே புடிச்சு வச்சிருந்த பூனை குட்டியை அவருக்கு முன்னால விட்டாச்சு.
ஆ சரி.
கண்ணை திறந்து பாடுறா, பூனை இந்த வந்துருச்சு பாடுறான்னு.
ஆ
கண்ணை திறந்து பாக்குறேன், பூனை அவனுக்கு முன்னால ஓடுது.
சந்தோஷம்.
சந்தோஷப்படணும்ல, அழுக ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஏன்
ஏன்டா அழுகுற, பூனை தான் வெளியில வந்துருச்சு. இல்லையா, போன வாரம் கனவுல நான் முழுங்கின பூனை அது வெள்ளையா இருந்துச்சு, இது கருப்பா ஓடுது, பூனை குட்டி ஓட்டுருச்சு போல இருக்குங்க.
ஆ மேற்கொண்டு மாட்டிக்கிட்டு
இப்படி ஆளுகளை நம்ம மாத்திர முடியும்னு நினைக்கிறீங்க? உளவியல் ரீதியாக சில பேர் சிக்கல்ல இருக்கிறான். அந்த சிக்கல்ல இருந்து வெளியில வரணும்னா சில மன வைத்தியம் தான் கொடுக்கணும். அந்த வைத்தியத்துலதான் இந்த மக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் மனுஷன் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. எல்லாம் தெரிஞ்ச மனுஷனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியல. ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள சீவராசிகள். ஓரறிவு மரம் செடி கொடிகளுக்கு, ஈரறிவு புழு பூச்சிகளுக்கு, மூணறிவு நீரில் வாழ்வன, நாலறிவு பறவைகளுக்கு, அஞ்சறிவு விலங்குகளுக்கு, மனிதர்கள்ல பல பேருக்குமா. எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லையா?
ஏன்
ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு தானே. நல்லா பாருங்க. ம் ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்கு. எத்தனை பேர் பயன்படுத்துறோம்? சில பேருக்கு அஞ்சு அறிவா, சில பேருக்கு நாலரை அறிவா.
தண்ணி
மாவு மாக்களும் ஐயறிவினவே என்று தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்கள் விலங்கு ஒண்ணுன்னு. நீங்க
ஆறு ஆறு அறிவு இருந்தா தண்ணியை பிடிச்சாங்க வந்து அவன் இருக்கலாம்.
பத்துவாங்களா? என்னத்த போய் சொல்றது? அதுதான் எங்க எதை செய்யணும்னு தெரியாம போயிடுறேன்.
தெரியாம போச்சு. அதான்
நீங்க சில வீட்டுல போய் கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அதங்கிட்டு தான் தெரியும், அப்புறம் வரும் சொல்றாங்களா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? அறிவு குறைஞ்சிருச்சுல. அப்ப எதுக்கு ஆண்டவன் நமக்கு கொடுத்தா இவ்வளவு இருக்கு, இருந்தும் அதை பயன்படுத்தாது செப்பனே இருந்தால் அதுக்கு பேர் அறிவா. ரெண்டு வைங்க. மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகிறான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டும் ஓடுகிறான்.
இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகிறார். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகிறார்.
வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்தே திரிகிறான்.
வாழும் பறவை போல் வானில் பறந்து திரிகிறார்.
மனிதனாக வாழ மட்டும் இந்த மனிதனுக்கு தெரியவில்லை. ஓ
மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான்,
வாழும் வகை புரிந்து கொண்டான்.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை.
ஓ
சொல்லும் பாம்பின் கொடுமிசத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். உள்ள நரிபோல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டான். கொள்ளும் பாம்பின் கொடுமிசத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். புள்ள நரிபோல் தந்திரத்தால் கொடியை கெடுக்க புரிந்து கொண்டான்.
வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான்.
பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான்.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ, மனிதனெல்லாம்
தெரிந்து கொண்டான், வாழ வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ ஓ
சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது எல்லாம் இருக்கு, எல்லாம் இருந்து என்ன செய்ய?
ஏன்?
நீங்க பாருங்க, வாத்தியார்களுக்கும் மாணவர்களுக்குள்ள ஒற்றுமை விரிசல் அடைஞ்சுக்கிட்டே போகுது. நான்லாம் பள்ளிக்கூடம் போகலன்னா வாத்தியார் வீடு தேடி வந்தாரு.
ஆமா,
உங்களுக்கும் நடந்திருக்கும். ஆஹ் அடி வாங்கணும்ல கொஞ்சமா நஞ்சமா.
நாங்களே
அவர் எல்லாம் அடிச்சு அடுக்கி நம்ம எல்லாம் போய் காவல்துறையில புகார் பண்ணியிருந்தா எந்த வாத்தியாராவது ஊருக்குள்ள நடமாட முடியுமா?
வாய்ப்பே இல்லை,
ஒருவேளை வாத்தியாரை நம்மளை அடிக்காம விட்டுருந்தா நம்ம இந்த அளவுக்கு வந்திருப்போமா?
வந்திருக்க மாட்டோம்.
அப்ப நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருந்துச்சு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும். ஆசிரியர்னா என்ன அர்த்தம்? ஆசிரியர்னா குற்றம் ரியர்னா களைவது, மாணவர்களுடைய குற்றங்களை களைந்து இந்த சமுதாயத்தில் நல்லவனாக மாற்றித் தரும் பணியை செய்யக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை வாத்தியார்களும் சரியில்லை, மாணவர்களும் சரியில்லை. உட்கார்ந்து படிக்கலாம், நின்றுக்கிட்டு படிக்கலாம், படுத்துக்கிட்டும் படிக்கலாம், படிச்சாலும் படிக்கலாம், திரும்பிக்கிட்டு திரியலாம், வாத்தியார் தலையில கள்ளத்தூக்கி போடலாம். அந்த அளவுக்கு ஆகி போச்சு நிலைமை. எப்படி போயிடுச்சு பாருங்க. இதுக்கு யாரு காரணம்னு நம்ம யோசிக்கணும். நல்லவர் இருந்தாரு. நம்ம எல்லாம் படிக்கிற போது பள்ளிக்கூடத்துல ஒரு பாட புத்தகத்துல கதை வச்சிருந்தா தெரியுமா?
ஆ
பாட்டி வடை சுட்ட கதை. ஒரு கிழவி வடை சுடுவா, ஒரு காக்கா ஓடியாந்து கிழவிக்கு தெரியாம வடையை தூக்கிட்டு ஓடி போயிடும்.
ஆமா,
அது மரத்து மேல கொண்டு வச்சிருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா ஒரு நரி வரும். நரி வந்து காக்காயை பார்த்து சொல்ல, நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. நானும் கேட்கிறேன் ஒரு பாட்டு பாடு அப்படின்னு நரி சொன்னோன்னே காக்கா அதை நம்பி வாயை புழக்க வடை கீழே விழுக நரி தூக்கிட்டு ஓடி போயிடும். இதான கதை. இதுதான் ஒன்னாவது ரெண்டாவது நம்ம படிச்சோம். இந்த கதையின் மூலமா நம்ம கத்துக்கிட்ட விஷயம், இந்த கதையின் மூலமா நமக்கு அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயம் ஒண்ணு இல்ல. பாட்டியை ஏமாத்த காக்கையை சொல்லி கொடுத்து, காக்கையை ஏமாத்த நரிக்கு சொல்லி கொடுத்து, இந்த ஏமாத்துற கதையை படிச்சு போட்டு நாட்டுல ஒருத்தன் கூட உண்மையா இல்ல. பூரா ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்திக்கிட்டே இருக்கிறேன். மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயிலே, மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையாருடைய பாடல் வரிகள் தான் ஞாபகத்திற்கு வருகிறது. நெஞ்சு பொறுக்குதலையே நிலைகட்ட மாந்தரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதலை என்று பாடினானே பாரதி வைர வரிகள். நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டுல மட்டும் இன்றைய கால இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்பது எவ்வளவு அவ அவமானகரம் என்பதை என் தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். அப்படின்னா நாங்க தான் தமிழ் வளர்த்தோம்னு சொல்றவங்களை என்ன செய்யறது? எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான நிலை. இதே கதையை இதே பாட புத்தகத்துல சைனாவுல வச்சிருக்கேன், கம்யூனிச நாடு, கம்யூனிச கொள்கையை பின்பற்ற அந்த சீனாவுல வச்சிருக்கேன் பாட புத்தகத்துல ஒன்னாவது ரெண்டாவதுக்கு. அங்கேயும் ஒரு பாட்டி வடை சொல்றான், அங்கேயும் ஒரு காக்கா வருது. ஆனா திருட சொல்லி வைக்கல அவன் பாடம். பாட்டி கிட்ட போய் காக்கா பேசுது, பாட்டி பசிக்குது வடை இருந்தா தர்றியா, பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறேன். மாணவர்கள் பிஞ்சு மனசு, ஒரு வெள்ளை தாள், எழுதாத தாள். அப்ப பிஞ்சு மனசுல நல்லதை விதைக்கணுமே தவிர நஞ்சு விதைக்க கூடாது. அதைத்தான் இந்த நாடும் சமூகமும் செய்து கொண்டே இருக்கு. ஆனா அப்படி வச்சிருக்கான் பாடம் பாருங்க. காக்கா போய் பசிக்குதுன்னு கேக்குது, பாட்டி சொல்றான் உன் பசி எனக்கு புரியுது, நான் என்ன செய்ய, மழை பெஞ்சு போச்சு, விறகு ஈரமாயி போச்சு, அடுப்பு பத்த வைக்க முடியல.
உடனே காக்கா சொல்லுது, பரவாயில்ல பாட்டி, நான் வேணா விறகு கொண்டாந்துறேன், நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரமில்லாத குச்சி இருக்கு அப்படின்னு கூட்டுல இருக்கிற குச்சி விறகு கொண்டாந்து கொடுக்குது காக்கா. உழைக்க சொல்லி கொடுக்குறாங்க கதையின் மூலம். உழைத்தால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறணுமே. பாட்டிக்கிட்ட காக்கா ரொம்ப சத்தமா கேக்குது, பாட்டி விறகு கொடுத்தல வடை கொடு சீக்கிரம். அவளும் மெல்ல மெல்ல ஒரு வடையை சுட்டு கொடுத்தா. வாங்கிட்டு போய் மரத்து மேல உட்கார்ந்துச்சு காகம். அங்கேயும் ஒரு நரி வருது.
ஆ
ஆமா, கொடுமையை பாருங்க. ஆனா அந்த காக்கா ஏமாறல.
ஆ ஏன்
ஏன்னா அது இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாட்டு காக்கானா வாய போட்டோம். அது சைனா காக்கா வடைய காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாடம் முடிவடைகிறது. அது பாடமா இது பாடமா? என் அறிவில் சிறந்த தமிழ் பெருமக்கள் சிந்திங்க. நம்மளோட பிள்ளைகளுக்கு எது பாடம், எது சரியா இருக்கும் நல்லா நினைச்சு பாருங்க. பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல தமிழ் மொழி பாடமாக இல்லை, விருப்ப பாடமாக மாறிவிட்டது. ஏன், எதற்கு, ஏன் மாத்தினான்னு யாரும் சொல்லவும் இல்லை, நீங்களும் கேட்கல. பள்ளிக்கூடத்துல மதிய உணவு சாப்பிடும் போது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற திருக்குறள் சொல்லிட்டு சாப்பிட்டேன். இன்னைக்கு இருக்கா? ஏன் இல்லை? ஏன் எடுத்தாங்கன்னு அவங்களும் சொல்லல, ஏன் எடுத்தீங்கன்னு நீங்களும் கேட்கல. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். என்ன வாழ்க்கை? நாளைய சமுதாயத்தை வளர்ப்பதற்கு என்ன வச்சிருக்கிறோம்? அஞ்சு வயசுல புள்ள சொல்றான், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பா பார்க்கவே முடியாதுங்க. பத்து வயசானவன் சொல்றான், எங்க அப்பா நல்லவர் இருந்தாலும் அப்பப்ப கத்துவா இருப்பான், புத்தி சொன்னா பிடிக்கல. பதினஞ்சு வயசுல அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரன் சொல்லி வை, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறாரு, அப்புறம் நல்லா தெரியாதுன்றேன். அப்புறம் இருபது வயசுல தலையில அடிச்சுக்கிறாங்க, எப்படிமா அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண, ஐயோ ரெண்டு பேரும் பேரை பத்தி இருக்கு.
யாரு?
அப்புறம் முப்பது வயசுல சொல்லுவேன், நான் எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க. ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம்ங்கிறாரு, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏன் ஆ லூசு மாதிரி அப்பா.
உம் முடி வெட்டிட்டு வாங்கடான்னா மண்டையில கோடு போட்டு ரோடு போட்டு, நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரம் அதுக்கு பேரு. என் அறிவு சிறந்த தமிழ் பெரியோர்களே, முடி அந்த மாதிரி கோடு போட்டதுனால வருமானம் வருதா இல்ல அறிவு தெளிவு வருதா? ஒண்ணு இல்ல. சிகை அலங்காரம் என்பது முக அழகை காட்டணும். அதை விடுத்துட்டு அநாகரிகமா திருறாங்க அலங்கோலமா. கேட்டா நாகரிகம்னு ஒத்த வார்த்தை. ஆனா அவங்க செஞ்சாலும் பரவாயில்லைங்க. ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு போட்டு கூட்டிட்டு வரா, எதுக்கு அந்த கோடுன்னு அந்த தாய்க்கும் தெரியாது, இந்த பிள்ளைக்கும் தெரியாது. நம்ம நாகரிகம் எப்படி வளர்க்கிறோம் பாருங்க. நாளைய தலைமுறையை நாற்பது வயசானா கல்யாணம் ஆகி புள்ள விட்டு வந்துருமா அவனுக்கு?
ஆமா.
அந்த பிள்ளைய படுத்துற பாட்டுல சொல்லுவான் பாருங்க, ஏன்டா அந்த பாடுபடுத்துறிய? அந்த காலத்துல அவளை வறுமையிலையும் எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா? எங்க அப்பா மாதிரி அப்பா பார்க்க முடியாதுங்க. எப்ப நாற்பது வயசுல, அஞ்சு வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்க முப்பத்தஞ்சு வருஷ இடைவெளி தேவைப்படுது. இது யதார்த்தம், இதுதான் வாழ்க்கை. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை என்ற யதார்த்தத்தை உணர்ந்து வாழ்ந்து நாளைய தலைமுறையை வளர்ப்பதற்கு அவரவர் தாய் தந்தையர்கள் நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு வளர்க்க வேண்டும். ஏனென்றால் கல்வி அறிவை தூண்டும், அதுபோல ஞானம் இன்னும் சில சிந்தனைகளை தூண்டும். அதனால அறிவது அறிவு, உணர்வது ஞானம் என்றார்கள் முன்னோர்கள். அந்த வகையிலே எல்லாத்துக்கும் காரணம் காசா லேசா காசா லேசா காசாலே சா என்று சொன்னார்கள். அந்த வகையில நான் பணம் பந்தியிலே புணங்கும் பயிரே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே.
பணபந்தியிலே குணக்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
ஒன்னும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
ஒன்னும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாது.
என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாத ஆளை
என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாத ஆளை
உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. குணங்குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, பிழைக்கும் மனிதனில்லை.
ஆளையாடு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழும் கூட்டம் இகழும் உன்னைத்தான்.
ஆளையாளை புகழ்வதெல்லாம் பணத்திற்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான்.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை நமக்கு.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை.
பணம் பந்தியிலே
குணக்குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் பிழைக்கும் மனிதனில்லை.
மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே. உன்னால் உயர்ந்த நிலையடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு, அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பும் ஒதுங்குவார்கள் கண்டு.
உன்னால் உயர்ந்த நிலை அடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு, அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு.
மன்னாய் அவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு,
இந்த மன்னாயவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு,
முயன்று நீயும் பாடுபட்டால் வெற்றியும் உண்டு.
பணம் பந்தியிலே
குணங்குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் பிழைக்கும் மனிதனில்லே.
மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணபந்தியிலே
குணக்குப்பையிலே.
பணத்துக்கும் குணத்துக்கும் பரீட்சை நடக்குது, பார்த்து நடந்துக்க தம்பி என்று முன்னோர்கள் காட்டிய வழியிலே எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பற்றற்று கவனிப்போம்.
நமக. ஆலோலம் சோ. என்ன அற்புதமான கானம். வள்ளி இங்கே காவல் காத்துக் கொண்டிருக்கின்றார். குறிஞ்சி நிலம், மலை மலை சார்ந்த இடம். அந்த வகையிலே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை என்று அருணகிரியாருடைய வாக்கு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். கடலூர் மாவட்டம் மருதூரிலே பிறக்கிறார். அவர் மேலேயே இந்த நாட்டில் வழக்கு. என்னத்தை போய் சொல்ல, ஆலோலம் சோ என்று அன்பாக பண்பாடி கொண்டிருக்கின்றாள் பெண்மகள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. பாரனைத்து மொய்யனவை என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிது அரிதுன்னார் தாயுமானவ சுவாமி. தாயுமானவர் திருச்சி மாநகரில் இருந்தவர். அங்க திருச்சி மாநகரத்தை நாயக்க மன்னர் ஆடுறாரு. நாயக்க மன்னருடைய மனைவி ஆட்சிக்கு வர்றார். நாயக்க மன்னர் இறந்துடுறார். அங்க கேடலியப்ப பிள்ளைன்னு ஒருத்தர் கணக்கு பிள்ளை வேலை பார்க்கிறாரு. அவருக்கு ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஈசனுடைய திருவருளால ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பேரு தாயுமானவர்னு பேர் வைக்கிறார். இப்ப தாயுமானவர் பெரியவாள அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் கணக்கு பிள்ளை வேலை அவருக்கு வருது. இப்ப நாயக்க மன்னருடைய மனைவி பாக்குறா, யாரோ வேற ஆளு புதுசா இருக்கே, நல்லா ஆள் அழகா இருக்காரு அப்படின்னு பார்த்து யாரு விசாரிக்கிறா. விசாரிக்கிற போது அவர் தான் கேடலியப்ப பிள்ளையினுடைய மகன் தாயுமானவ சாமின்னு தகவல் தெரியுது. அப்படியா என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு மகாராணியோட உத்தரவு.
ஆ.
இப்ப தோழியெல்லாம் போய் சொல்லியாச்சு. தாய் மாணவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, மனைவி இறந்துட்டாங்க. இப்ப நாயக்க மன்னருடைய மனைவி ஆட்சியில வந்துட்டா மன்னர் இல்ல. இப்ப இவர் போனோடனே வணக்கமா வர சொன்னீங்களாம்ல. ஆமா, நீங்க கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவி இறந்துட்டாங்க. ஆமா, எனக்கும் கணவன் இல்ல, உங்களுக்கும் மனைவி இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த நாட்டை ஆளலாமேன்னு ஒரு மன்னர் மனைவி சொல்றா மகாராணி.
ம்.
மறுக்க முடியுமா? இப்போலாம் என்ன ஆயிருக்கு, அப்துல் கலாம் ஐயாவை ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேக்குறாங்க. அப்துல் கலாம் ஐயா அதுக்கு நேரம் இல்லைன்னா கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் அப்படின்னா அவருடைய சிந்தனை எப்படி இருந்திருக்குன்னு மட்டும் யோசிங்க.
ஆமா. நேரம்.
எவ்வளவு பெரிய உயர்ந்த சிந்தனை. ஆனா நம்ம ஆளுகளை கேட்டு பாருங்க, அதை தவிர மற்றதுக்கெல்லாம் வேலை இருக்கு, நேரம் இல்லைங்க. ஆனா அவர் சொன்னாரு, ஒரு கணக்கு வேலை பாக்கி இருக்கு, எழுதிட்டு வந்துடுறேன்னாரு. போய் வாங்கன்னு உத்தரவு. பொழுது விடியறதுக்குள்ள புதுக்கோட்டை கடற்கரைக்கு வந்துட்டாராம்.
ஆஹா.
நடந்தே வலையில தப்பிய மான் போல அப்படியே நடந்து வந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தமான மயானக்கரையில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கு ஏன் தாய் மானார்னு பேரு? தாயானார்னு சொல்லணும். ஒரு பெண்ணு தாயானான்னு சொல்லலாம். ஒருத்தர் இந்துவா இருந்து இஸ்லாம் ஆனார்னு சொல்லலாம். ஒருத்தர் இஸ்லாமா இருந்துட்டு கிறிஸ்தவர் ஆனார்னு சொல்லலாம். ஆனா இங்க என்ன சொல்லுது? தாயும் ஆனார். தாயும் என்ற எச்ச உண்மையினாலே இறந்த காலம் தழுவியது. அதனாலதான் தாய ஏற்கனவே தந்தையா இருந்தார்னு அர்த்தம். இது இலக்கணம். அதுபோல ஈசன் சிவபெருமான் தாயும் மாணவராக ரத்னாவதி என்ற பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கிறதுக்கு தாயாக மாறியதனுடைய கதைதான் இந்த கதை. அதுபோல தாயுமான சுவாமியும் அதுபோல வந்தாரு. ராமநாதபுரத்துல உட்கார்ந்து இருந்தாரு. ஆக மன்னர் விசாரிக்காம தகனம் பண்ண சொன்னதனுடைய விளைவு ராமநாதபுர சேதுபதி மன்னர்கள் நாற்பது வயசு இன்னைக்கு வரைக்கும் தாண்டல. முன்னால செஞ்ச பாவம் பின்னால அனுபவிக்கணுங்கிற மாதிரி போயிருச்சு. இருந்தாலும் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அழகான இடத்திலே மத்தியமாவது நாலரை வரைக்கும் பார்ப்போம். மத்தியமாவது எங்க அண்ணன் பாலான்னு எழுதின பாட்டை பாதி பாடி பார்ப்போம். பூலோகமே ஒரு சொர்க்கமானதே, பூபாலமே தின வாழ்க்கையானதே. பூலோகமே ஒரு சொர்க்கமானதே, பூபாலமே தின வாழ்க்கையானதே. ஒரு தோப்பில் ரெண்டு கிளிகள் அது வாழ்க்கை தோப்பிலே, எட்டு விழிகள் அந்த அன்பு கூட்டிலே, நான்கு திசையும் நாங்களாகிறோம். ஓ பூலோகமே ஒரு சொர்க்கமானதே, பூபாலமே தின வாழ்க்கையானதே. எரியும் சூரியனும் விளக்காச்சு, எங்களின் வீடு இன்ப கிழக்காச்சு. எரியும் சூரியனும் விளக்காச்சு, எங்களின் வீடு இன்ப கிழக்காச்சு. மலரும் மாடு மாசம் தங்கிடுமா, பிறையும் தேழும் கேசம் தேய்ந்திடுமா. ரோட்டின் மேலே நின்று வானம் பறிக்கிறோம், சேட்டை கோடி செய்தாலும் சிநேகம் வளர்க்கிறோம். நான்கு பாதை நான்கு வாழ்கிறோம். பூலோகமே ஒரு சொர்க்கமானதே, பூவாளமே தின வாழ்க்கையானதே. ஒரு தோப்பில் ரெண்டு கிளிகள் எங்கள் வாழ்க்கை தோப்பிலே, பார்வை எட்டு விழிகள் எங்கள் அன்பு கூட்டிலே. பூலோகமே ஒரு சொர்க்கமானதே, பூவாளமே எங்கள் வாழ்க்கையானதே. நன்றி நன்றி. மதிமாறன் என்ற படத்தில்.